தெரியும். ஏன்னா தண்ணி எங்கள்கிட்ட கொஞ்சம் தான் இருக்கு. இன்றைக்கு ஃபுல்லாக நாங்கள் இதை தான் பயன்படுத்தணும்.
பெரிய காட்டு தேங்காய் மரம் இது, பெரிய ஒரு மரம். இந்த மரத்தடிக்கு வந்திருக்கோம். இது வழியை தப்பிட்டோம் தான். தப்பி நாங்கள் அடே
முக்கியமான
ஓ என்ன கம்பியெல்லாம் கிடக்கு. ஒரு மரம் அடியில் காட்டு வந்திருக்கிறோம். என்னண்டா அடையாளம் சொல்கிறதுக்காக வேண்டி ஒரு இடத்த கண்டுட்டோம். இப்போ எங்கே போகிறீங்க? மேலே போமா? திரும்ப நுழையிறது சரி சரி, நான் வழியை நடத்தி ஏறேன். உங்களுக்கு வழியை காட்டுறதுக்கு
அந்த கவர்லாம் கவர்லாம் போட்டு கிடக்கு.
கவரில் முடிச்சு கட்டி கட்டி கட்டி
பெரிய பெரிய அந்த முடிச்சு போட்டு போட்டு அந்த காட்டு தேங்காய் மரத்துக்கு நிழல் வச்சு முடிச்சு முடிச்சிருக்கோம். தேன் தேன் மரமா தேனெல்லாம் எக்கச்சக்கமாக வச்சு எங்கே நான் தேன் குடிச்சு. ஓ பெரிய காட்டு தேங்காய் மரம்.
தேன் எடுக்க தான் இருக்கான்.
எங்களை பக்கம் காட்டு தேங்காய் மரம்.
நம்ம போக போகிற மலை.
அதான் நாங்கள் இங்கே பக்கம் அங்கே அந்த அந்த அங்கே பக்கம் அந்த காட்டு பாத்தி
தவற பிடிச்சிங்க. இந்த இந்த காட்டில் இவ்வளோ பெரிய மரத்தில் அடியை பாருங்கள். இது ஒரு மிகப்பெரிய அடி இது. தேன் கூடு தான் இருக்கு. ஓ அதெல்லாம்
மற்றது எங்கள் யூடியூப் விஷயம் என்னன்னு சொல்லிச்சுன்னா, நாங்கள் இப்போ வழி தவறிட்டோம் வழி தவறிட்டோம் வழி தவறிட்டோம் வழி தவறிட்டோம். வழி தவறி நாங்கள் எங்களை ஒரு அழைப்பு ஒன்று கொடுத்து இப்போ ஒரு எங்களோட ஒரு பாட்டியை வர வச்சிருக்கோம். எங்களோட பாட்டியாக்கள் எங்களை கொண்டு போகிறதுக்கு வந்துச்சாங்க. ஆனால் ஆனால் இருந்தாலும் நாங்கள் எங்களோட மொட்டை மலையை நாங்கள் அண்மிச்சிட்டோம். பார்த்தா வழங்கு. நாங்கள் இப்போ இதில் வயல்வெளி கீழே வழங்குது பள்ளத்தில் கிண்ணியாவை பார்க்கக்கூடிய அளவுக்குலாம் இருக்கு. ஆனால் இருந்தாலும் எங்களோட மொட்டை மலை ஏன் நாங்கள் அண்மிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே நாங்கள் போனோம்னா அந்த மொட்டை மலையை அடைஞ்சிருவோம். இன்றைக்கு அசருக்கு கடையில் போய் சேர்ந்துருவோம். என்னென்னு சொல்லிச்சுன்னா எங்களை இதுக்கு பிறகு மீட்டெடுக்க வாராங்க. எடுத்ததுக்கு பிறகு தான் நாங்கள் அதை அந்த இடத்த போய் சேருவோம்.
சேர்ந்து தான் மேலதிக தகவலை அங்கேருந்து பார்க்கணும். சரி, யானை புதர் தான் இது.
பண்ணி பாருங்க.
தேன் கூடு தான் இது.
குருவி சத்தம் ஒன்று கேட்குது. அழகாக இருக்குது இந்த காட்டுக்குள்ளே குருவி சத்தம் வேறு. ஆ நாங்கள் இருக்கிற இடத்த நோக்கி வாரேன்னு சொல்கிறாங்க. எங்களை புதிய மலை அடிக்க கொண்டு போகிறதுக்கு. இதில் யானை அந்த கோல் வருது.
சொல்லுங்க. நாங்கள் போயிருக்கோம் அந்த ஈச்சம்பாரத்துக்கு தான் இங்கே வந்தீங்க. அந்த அந்த இந்த இந்த இதில் கூட அதுக்கு இடையில அந்த அந்த இடையில அந்த இல்லை இல்லை அங்கெல்லாம் நான் திரும்ப அந்த வெட்டேக்க வந்துட்டேன். அந்த சின்ன ஒரு சின்ன ஒரு வெட்டோன்னு இருக்கு, அதுக்குள்ளே வந்துட்டேன்.
சின்ன ஒரு துண்டு வெட்டரி
கூப்பிடுங்க அப்போ. ஆ ஓ ஒரு இடத்தையும் போகல.
சந்திச்சிட்டோம். இப்போ என்னமோ ஒரு பழம் பிக்கிறார் இவர். என்ன தின்ன சொல்கிறாரு?
நான் சாப்பிட்றேன்
ஆ என்னங்கண்ணே?
ஈரப்பழம் மாதிரி.
ஓ அல்லாஹ் அக்பர், வா சுபஹானல்லாஹ். நானே யோசித்தேன், இந்த பிள்ளைய கூட்டிக்கிட்டு நீங்கள் வாரீங்க, அப்போ லேசான வழி ஒன்று இருக்க போல இருக்கீங்க. ஆ ஒரு நாய் வந்துட்டு நம்மளை கூட்டி போகிறதுக்கு அவங்க பெரிய உதவி செஞ்சாங்க. இந்த நாய்க்கு வழி தெரியும் அப்படின்னு சொல்லி அதை விட்டுருந்தாங்க உள்ளுக்குள்ளே. இப்போ போகிறாங்க. பயங்கரமான ஒரு காடாக தான் இருக்குது. இங்கே இதுக்குள்ளெல்லாம் வாரோம். ரொம்ப முடங்கால்
இந்த மரத்துலாம் காய் காட்டு கொய்யாக்கான்ற மாதிரி தான் இது.
இந்த ஒரு நாய் வருது பாப்பா இங்கே.
ஓ வரும் வரும், பாதுகாப்பு தான் அவங்க எல்லாரும்.
ஆ
தலைவர் இதை பாருங்களேன், கொய்யாக்கா மாதிரியே இருக்கு. ஆனால் இது இது வந்து கொய்யாக்கா மாதிரியே இருக்கு.
இது என்ன செய்கிற?
இது மரக்கிழங்காய்.
இது என்ன செய்யும் சாப்பிட்டா?
இது இது வந்து ஒன்றும் செய்யாது. மான் அது சாப்பிடும். மான் வேறு மிருகங்கள் தான் சாப்பிடும்.
ஆ
குரங்கு
சரி.
வயல் செஞ்சது தானே.
ஓ இந்த வயல் செஞ்ச வெளி ஒன்று இருக்கேனா?
அப்போ சிக்கானவங்க இந்த இடத்துல நான் போயிட்டு போகணும் முதல்
அல்லாஹ் அக்பர். கன்னி.
அந்த அது
ஓ எங்க
எங்க நான் இது வந்து
டைனோசர் வந்த இடம்.
பயங்கரமான ஒரு இதாக இருக்கு. நாங்கள் போக வேண்டிய மலை இதான், இதான் மலை. இந்த மலைக்கு தான் போக போகிறோம்.
வாட்டை அறந்து போய் பத்தி எங்க வாட்டை அறந்து எடுத்து போட்டு ஆ
ஆனால் உண்மையிலேயே நீங்கள் இன்றைக்கு ஒரு நேரத்துக்கு சமூகம் தரலட்டா பின் நேரத்துக்கு நைட் அவுட்டுங்க தான்.
சரி, அப்படி நான் அதை ஊற மையமாக வச்சுட்டு ஏறி ஏறி போனோம்.
இந்த கோலத்தை பாருங்க, எல்லாம் கலட்டிட்டாரு. நல்ல மரத்தடி வந்துருக்கேன்னா வாங்கடா வாங்கடா ரெண்டு பேரும் வாங்கடா வாங்கடா.
ஆளுங்க வாராங்க.
ஷே அப்பா.
ஆ சரியா வாங்கண்டா. அல்லாஹ் அக்பர்.
கொஞ்ச நேரம் நின்று விடுவோம்.
கொஞ்சம் இருங்க.
தண்ணியெல்லாம் குடிச்சி.
இந்த வேதனைப்பட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களுக்கு இதை காட்ட போகிறோம். கூவுறாரு இருங்கம்மா. இந்த
இந்த இந்த வழங்க ஈச்ச ஈச்சங்குளம் தானே?
இருங்க.
அப்போ ஈச்சங்குளம் இங்கே இருக்கு. இது உள்ளுக்க கிடைக்குண்ணா. ஆ விழுந்துறாங்க அங்கெல்லாம். அது வந்து புது குளம், அது கங்கால ஒரு குளம்னு விளங்குது.
சுபஹானல்லா, உளுந்த சரியாங்க.
அது கல்மெட்டியா? கல்மெட்டியா நாய்
தா விளங்குற குளமா? ஓ,
இங்கே பக்கம் ஏன் பறையில்லை? இது இதுக்குள்ள இதுக்கு உள்ளுக்க இருக்கு, மறைஞ்சிருக்கு இந்த காட்டுக்குள்ளேயே ஒரு குளம்.
நம்ம ஏற போகிறது ஒரு பயங்கர அந்த மலைக்கு தான் போக போகிறோம். இதுதான் மலை. ஆனால் இதில் ஏறுற ரொம்ப கஷ்டமான ஒன்று, சிக்கலான ஒன்று தான்.
எங்களோட ஏற்பாட்டு குழுவெல்லாம் மிச்சம் பயந்து பயந்து இருக்காங்க.
அவங்க
ஏற்பாட்டு குழுவில் மிக முக்கியமான ஒரு ஆள் அவங்க தான் வழிகாட்டி.
வழிகாட்டி அவங்க எங்களுக்கு தைரியம் தர்றதுக்காக வேண்டி ஒரு பொம்பளை ஏறுற இந்த டைமில் நீங்கள்லாம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு பிறகு ரோசம் பாராட்டி வேலை இல்லை, வாரதை வரட்டுன்னு ஒரு முடிவு எடுத்துட்டேன் நான் ஏறுறேன்.
ஆனால் ஒன்று இந்த செருப்பை கலட்டி வச்சு தான் ஏறணும்.
செருப்பை கழட்டி வச்சான். இவ இப்போ பார்த்தா இப்போ உங்களுக்கு தெரியும், அந்த செருப்பை கொண்டு திருற அவர் மாதிரி நினைக்கல வேணாம். இல்லை, ஒரு சாமானை கொடுத்துட்டே இருங்க.
இல்லை,
அப்போது நான் வாரேன் ஓ,
நீங்கள் வாங்க, நீங்கள் வந்தால் சரி.
அப்போது நான் வாரேன்டா. நான் செருப்பு
அதை அனுப்புங்க, நான் பிடிச்சது.
செருப்பு இதை பிடிங்க. ஆ பிடிங்க. ஆ இந்த ஸ்டாண்டை பிடிச்சிருக்காரு, அதை வச்சுக்கலுங்க. ஹல்லா கவனம் கவனம் புள்ள. ஓ, வீடியோவை
எங்களோட எங்களோட முகாமையாளர் இப்போ மிகவும் சிரமத்துக்கு மத்தியில் ஏறிட்டு இருக்கார்.
என்னத்துக்கு இவ்வளோ கஷ்டம்டா?
ஒரே ஒரே ஒரு லைக் பண்ணுற தேவைப்படுது எங்களுக்கு. சரி சரி.
இதுதான் மஞ்சுமல் மஞ்சுமல் பாய்ஸில் வந்து சுபாஷ் விழுந்த குழி. கொஞ்சம் பார்த்துக்கலுங்க. இதுக்குள்ளே போனால் ஒரு கிழமையாக போனாலும் எடுக்கல. அது பாருங்க, இங்கே பள்ளம் இருக்குன்றானுங்க, இங்கே பள்ளம் இருக்குன்றானுங்க, கிணறு இருக்குறான்றாங்க.
இங்கே போட போடுறாங்க.
போய் பார்ப்போம்.
ஏதால போகணும். ஆனால் இப்போ இதுலடா ஏறணும். இதுக்கு தான் போக போகிறோம். ஓ இப்படி வேற பிடிக்க ஏறணும் பிள்ளை கவனம். ஆ இங்கே பார்க்குறேன், அங்கே அவர் எங்கே இருக்காருன்னு பாரு.
பாருங்க, இதுல இருந்து பார்க்குற மாதிரி இருக்கு.
தண்ணி அப்படின்னு சொல்லி இதைத்தான் எடுத்துட்டாரு.
மொட்டை மலை அப்படின்னு சொல்லி ஏன் பேர் வந்தது? நாங்கள் இதை சொல்லணும்.
அதை சொல்லுங்க.
நாங்கள் பயன்படுத்தி எங்கே கந்தலா தண்ணி அந்த பகுதிக்கு போகின்ற பொழுது நாங்கள் மொட்டை மலைன்னு சொல்லி இதுக்கு பேர் வந்தது. சிக்கல் அடுத்தது காற்று பலம் அடிக்குது. இதால நாங்கள் எல்லாம் வளர்ச்சி எல்லா பகுதியையும் நோட்டமிட்டு பார்க்கல.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு இடம் போல விளங்குது.
ஓ, முக்கியமான ஒரு இடம் தான் இது. ஆனால் நம்ம வந்து அநேக வேண்டிய இடம்லாம் வந்து.